بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கிறித்தவ பொய் பிரச்சாரத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவேதம் என்று சொல்கின்றீர்களே, இறைவேதம் என்று நீங்கள் சொல்லக்கூடிய புத்தகத்துல எவ்வளவு ஆபாசமான அசிங்கங்கள் இருக்கின்றன என்பது குறித்தெல்லாம் நாம இதற்கு முன்பாக தினமொரு தகவல்ல நாம வந்து தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். இப்ப அந்த தினமொரு தகவல் நிகழ்ச்சியை இப்ப பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்தோனேசியாவில் நடந்த ஒரு பரபரப்பான சம்பவம். இந்த அறிவிப்பை இந்தோனேசிய அரசாங்கம் வெளியிட்டதுதான் தாமதம். கடுமையான எதிர்ப்புகள் அந்த அரசாங்கத்திற்கு வரவே அந்த அறிவிப்பை ஒரே நாளில் அவங்க வாபஸ் பெற்றிருக்கின்றார்கள். அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, புதிய ஒரு சட்டம், ரொம்ப அற்புதமான ஒரு சட்டம் ஒன்று போடுறாங்க. என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்நிலை பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகள் அவங்கள வந்து உயர்நிலை பள்ளியில சேர்க்கும் பொழுதே கன்னி பரிசோதனை செஞ்சு சேர்க்கணும். விபச்சாரத்தை தடுக்க போறாங்களாம். கன்னியா இல்லையான்றதை தெரிந்து கொண்டு சேர்த்தா இதனால வந்து விபச்சாரம் பெருகிறதுல இருந்தும், விபச்சாரத்தின் மூலமாக மாணவிகள் பாதிக்கப்படுவதிலிருந்தும் அந்த மாணவிகளை பாதுகாத்து விடலாம், நாட்டில் விபச்சாரத்தை கட்டுப்படுத்தி விடலாம். அதனால கன்னி பரிசோதனை செய்ய வேண்டும். ஆரம்பமா அந்த சுமத்ரா தீவில் உள்ள பிரபு மாலிக் அப்படின்ற மாவட்டத்தில் உள்ள உயர்நிலை பள்ளியில முதல்ல கன்னி பரிசோதனை ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து அறிவிப்பு பண்றாங்க. வரக்கூடிய கல்வி ஆண்டு முதல்ல எல்லா அனைத்து பள்ளிக்கூடங்கள்லையும் இது அமுல்படுத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிடுகின்றார். இதுக்கு முன்னாடி இவங்க விபச்சாரத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான அற்புதமான சட்டங்கள்லாம் போட்டாங்கன்றதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த இந்தோனேசியாவில் உள்ள கோவில்கள்ல கோவிலுக்குள்ளேயே விபச்சாரம் கொடி கட்டி பறக்கின்றது. உடனே எல்லாம் அந்த மாவட்ட நிர்வாகம்லாம் மசூரா பண்ணி அதிகாரிகள்லாம் ஆலோசனை செய்து விபச்சாரத்தை நம்ம தடுத்தாகணும், அதனால என்ன செய்யலாம், கோயிலுக்குள்ளேயே நம்ம போர்டு வைக்கணும், இந்த மாதிரி வந்து உடல் உறவு கொள்ளக்கூடாதீங்க, எப்படி வந்து எச்சி போகக்கூடாது, சுத்தப்படுத்தாதீங்கன்னு போர்டு வைப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி உடல் உறவு கொள்ளக்கூடாதீங்க அப்படின்னு சொல்லி போர்டு வைக்கணும்னு சொல்லி பேசி முடிவெடுத்தார்கள்லாம் செய்தியை பார்த்தோம். அதே மாதிரி இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய அநேக மக்கள் வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுறதுனால, குறிப்பா அரசு அதிகாரிகள் விபச்சாரத்தில் ஈடுபடுறதுனால சட்டம் புதிய ஒரு சட்டத்தை பாஸ் பண்றாங்க. அரசு அதிகாரிகளுடைய கையில வந்து சம்பளத்தை கொடுக்கறதுனால தானே இந்த வேலையை பார்க்கறாங்க.
நம்ம என்ன செய்வோம், அவங்களுடைய மனைவிமார்கள்ட்ட சம்பளத்தை கொடுத்துடலாம், அவங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணி என்று சொல்லி ரொம்ப அற்புதமான ஐடியாக்கள்லாம் இப்படி இந்த கூறுகட்ட ஐடியாலாம் இவங்களுக்கு எப்படிதான் கிடைக்கும் தெரியல. அந்த மாதிரியான ஒரு ஐடியா தான் என்னன்னா, இந்த மாதிரி வந்து விபச்சாரத்தை தடுப்பதற்காக மாணவிகளுக்கு கன்னி பரிசோதனை என்று சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். இதுல வந்து பல விஷயங்களை நாம ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அதாவது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணின் மேல உபச்சார குற்றச்சாட்டு வைக்கிறதா இருந்தா அவ உபச்சாரம் பண்ணி விட்டாளா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுவா வந்து ஒரு தீர்வு? இப்படி மூளை உள்ள எவனாவது இப்படி ஒரு தீர்வு சொல்லுவானா? இப்படி தீர்வு சொன்னான்னா அவன் வந்து ஒரு மூளை உள்ள மனிதனா, அவன் ஒரு மனுஷனா அவனை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தோமே. ஆனால் இந்த கன்னி பரிசோதனை என்பதை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பெண்ணினுடைய உறுப்புல வந்து ஒரு திரை ஒன்று இருக்கும். அது வந்து கிழிஞ்சு போச்சா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்கு தான் இந்த கன்னி பரிசோதனை சொல்லுவாங்க. இது என்னன்னா உடலுறவு கொள்றதுனாலதான் அது வந்து கிழியும்ன்றதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. அவங்க விளையாடும் பொழுது, ஏதாவது ஓடும் பொழுது, சைக்கிள் ஓட்டுறது, பல சந்தர்ப்பங்கள்ல அது வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அது வந்து கிழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லிதான் மருத்துவர்கள் சொல்லுகின்றார்கள். அறிவியல் உலகமும் அதைத்தான் சொல்லுது. இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இவர்கள் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்களா, அது டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா விபச்சாரம் பண்ணிட்டா என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இது வந்து பெண்களை இழிவுபடுத்துறதா இல்லையா? இந்த மாதிரி ஒருத்தர் சோதனை பண்ணணும்னு சொன்னாலே அப்ப இதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரம் தேவையில்லை. இப்படி ஒரு பெண்மணிக்கு இருந்துச்சுன்னா அவ வந்து விபச்சாரி என்று இவர்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலையை இவர்கள் எடுக்கின்றார்கள். இஸ்லாத்துல இந்த விளையாட்டுலாம் கிடையாது. ஒருத்தவனை வந்து ஒரு பெண்மணி மேல உபச்சாரம் பண்ணான்னு அவன் மேல குற்றச்சாட்டு வைக்கிறதா இருந்தா அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான், இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை நீ கொண்டு வருவதாக இருந்தால் நான்கு சாட்சியங்கள் நீங்கள் கொண்டு வர வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதல் பாத்தீங்களா? அதே நேரத்துல அந்த நாலு சாட்சியை நீ கொண்டு வரலன்னு வை, உனக்கு எண்பது கசையடி கொடுக்கப்படும். இஸ்லாம் இப்படி பெண்களுடைய அந்த கற்பை காக்கக்கூடிய ஒரு மார்க்கமா இருக்கிறத பார்க்கிறோம். குற்றச்சாட்டை சொல்லி மூமினான பெண்கள் மேல, ஒரு பத்தினி பெண்கள் மேல எவனாவது இந்த மாதிரி அவதூறு சொன்னான்னா அடுத்து அவனுடைய சாட்சியத்தை ஒரு காலத்திலே நீங்க ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று சொல்லி இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறவனுக்கு தண்டனையும் கொடுத்து அவன் அடுத்து உண்மையை சொன்னா கூட இஸ்லாத்தை ஏத்துக்கிற மாட்டாங்க, இஸ்லாமிய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது என்று சொல்லி பெண்களுக்கு அழகான ஒரு பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா அதே நேரத்துல மற்ற மதங்கள்ல நாம ஒப்பிட்டு பார்க்கிறோம். மற்ற மதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் தெரிகின்றது, சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான், எப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான் என்பதை நாம மற்ற, அதாவது வந்து நிழலின் அருமை வந்து வெயில்ல தான் தெரியும்னு சொல்லுவாங்களா இல்லையா? இஸ்லாத்திலே இருக்கிறதுனால இதனுடைய மகிமையெல்லாம் நமக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேனுதுங்க. அதே நேரத்துல இன்ன பிற மதங்கள், கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொள்ளுங்க, இந்து மதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்து மதத்துல வந்து ஒரு கணவன் வந்து தன்னுடைய மனைவி மேல குற்றச்சாட்டு வைக்கிறான், இவ உபச்சாரம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறான். அதுக்கு தீர்வு என்ன தெரியுமா? இந்த பெண்மணி வந்து தன்னுடைய மனைவி உபச்சாரம் பண்ணாலா இல்லையான்றத வந்து ஒருத்தன் எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னா, இப்படி குற்றச்சாட்டு சொல்றான்ல, குற்றச்சாட்டு சொன்னா உடனே வந்து தீ மூட்டிடுவாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கும் தீ மூட்டுறதுக்கு என்னடா சம்பந்தம், எதுக்குடா தீ மூட்டுறீங்க அப்படின்னா, இப்படி தீ மூட்டி அதுல அவன் இறங்கணும். உள்ள உள்ள இறங்கி நல்லபடியா அந்த தீயில அவன் எரியாம வந்துட்டான்னா அவ பத்தினி வைத்திருக்கின்றார்கள் சட்டம். எவ்வளவு அருமையான சட்டம் பாத்தீங்களா? அப்ப பாக்குறோம், இது வந்து அவர்களுடைய சட்டமாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை தான் இன்றளவும் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ வந்து புராணத்துல தான் இருக்கின்றது, நம்பிக்கையோட போகுதுன்னு இல்லை. பீகார்ல நடந்த சம்பவத்தை நம்ம பார்த்தோமா இல்லையா? செய்தித்தாள்ல வெளியிட்டார்களா இல்லையா? பீகார்ல ரோஹ்தாஸ் அப்படின்ற மாவட்டத்துல அகோரின்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ரேடியன் என்பவருடைய மனைவி அவ வந்து தன்னுடைய சகோதரி வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு போய் பார்க்க போயிட்டாளாம். அப்ப போய் பார்க்க போனவுடனேயும் வீட்டுல உள்ளவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, கள்ள தொடர்பு ஏற்பட்டிருக்கு சகோதரியினுடைய புருஷன்ட்ட என்று சொல்லி குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு வச்ச உடனே என்ன செய்யறாங்க, ஏன்னா ஊர் பஞ்சாயத்துக்கு கொண்டு போனாங்க. ஊர் பஞ்சாயத்துக்கு கொண்டு போனா ஊர்ல வந்து பிரச்சனை ஆகுது. இவன் வந்து தன்னுடைய கற்பு, நான் நல்லவள் தான், நான் பத்தினி தான் இவன் நிரூபிக்கணும். நிரூபிக்கிறதுக்கு என்ன செய்யணும், இவ தீ குளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர் நாட்டாமைகள் தீர்ப்பு வழங்குறத பாக்குறோம். என்ன, அவர்கள் தங்களுடைய பிராணத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்குறாங்களாம். அதே மாதிரி மூணு அடி நீளத்துக்கு வந்து மரத்தை வெட்டி தீய மூட்டி அந்த பெண்மணியை உள்ள இறக்கி விட்டாங்க. உள்ள இறக்கி விட்டு அவ பாதி வெந்தும் பாதி வேகாமையும் தப்பிச்சு வந்தவனையும் ஆஹ் பத்தினி நிரூபிச்சிட்டா, மொத்தமா சாவலையில. அப்ப பெட்ரோலை ஊத்தி கொளுத்த சொன்னாங்க. இந்த இன்றளவும் மூட நம்பிக்கை இருந்து வருகின்றது. இப்போ ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தினமலர் உள்ளிட்ட பத்திரிகையில் எழுதியிருந்தார்கள். என்ன எந்த அளவிற்கு இருக்கின்றாங்க பாத்தீங்களா? இது வந்து இந்து மதத்துல வந்து விபச்சார குற்றச்சாட்டு சொல்லப்பட்ட மனைவி மேல அவருக்கு வைக்கக்கூடிய டெஸ்ட் பரிசோதனை. அதே நேரத்துல இங்கிட்டு பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் பைபிள் எடுத்து படிச்சு பாருங்க, ஒருத்தவனுக்கு எரிச்சலுடைய ஆவி அதிகமாயி எண்ணாகமம் ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து முப்பத்தோராவது வசனத்தை வரைக்கும் அற்புதமான சட்டம் ஒண்ணு சொல்றாங்க. ஒரு புருஷங்காரன் வந்து பொண்டாட்டி மேல குற்றச்சாட்டு இப்படி வைக்கிறானா, குற்றச்சாட்டை வச்சா என்ன செய்யணுமா, அவனை வந்து உடனே பாதிரியார்ட்ட கூட்டிட்டு போயிடணும். பாதிரியார் என்ன செய்வாரு? அவர் ஒரு பெரிய ஒரு மண்சட்டி ஒண்ணு எடுப்பாரு. வருகின்றது கதை இல்லை, கற்பனை கிடையாது. பைபிள்ல இன்றளவும் உள்ள வசனத்தை தான் சொல்றோம். ஒரு சட்டி ஒண்ணு எடுங்கப்பா. சட்டி எதுக்குப்பா? இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? புண்டாட்டி உபச்சாரம் பண்ணிட்டாலா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்கு மண் சட்டி எதுக்குடா என்று கேள்வி கேட்டால், மண் சட்டியை கொண்டு வந்து அந்த மண் சட்டியில வந்து பரிசுத்த ஜலத்தை எடுக்கணும். பரிசுத்த நீர்னா என்ன அப்படின்றதுக்கு பின்னாடி விளக்கம் வருது. அந்த தேவாலயத்துல கிடக்கிற புழுதி மணல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் அள்ளி அதுல போடணுமா, அதுதான் பரிசுத்த ஜலம். இவங்களுடைய இதுல வந்து மினரல் வாட்டருக்கு என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி வந்து தேவாலயத்துல உள்ள மண்ணை அள்ளி அதுல போடு, புழுதி அள்ளி அதுல போடு, போட்டு நல்லா கரைச்சு அந்த மூப்பனாருக்கு வந்து வார்கோதுமை இந்த மாதிரியான படையல்கள் எல்லாம் கொடுத்துட்டு அவருக்கு உண்டானதை அடிச்சுக்கிறாரு. வாங்கிட்டு அந்த பாதையாட்டத்தை கொடுத்தோடனே அவர் வந்து இது இந்த மாதிரி வந்து நீ இப்படி ஒரு விபச்சாரத்தை செய்திருந்தால் நீ நாசமா போகணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த பெண்மணி ஆமீன் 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 மூணு தடவை சொல்லிட்டு அந்த பரிசுத்த ஜலத்தை குடிக்க வேண்டும். அப்படி குடிச்சாலே ஆனால் அவனுடைய அவர் உண்மையிலே விபச்சாரம் பண்ணியிருந்தா அவர் இடுப்பு சூம்பி வயிறு வீங்கி ஆளு செத்து போயிருவா. அப்படி இல்லாம அவ ஸ்டெடியா இருந்தானா அவ பத்தினின்னு அர்த்தம் என்று சொல்லி கேவலத்தனமாக இப்படி எழுதி வைத்திருக்கிறத பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, அந்த பக்கம் விபச்சாரம் பண்ணி இருந்தாலும் விபச்சாரம் பண்ணாமல் இருந்தாலும் உயிரோடு எரிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். உயிரோடு வச்சு கொளுத்து சாவட்டும் இந்த குற்றச்சாட்டை அவனா சொன்னான்னா அது அந்த பக்கம். இந்த பக்கம் என்ன நிலைமை? விபச்சாரம் பண்ணி இருந்தாலுமே இந்த தண்ணியை குடிச்சா எவளுக்காக வயிறு வீங்கி சாவ போறாளா? வயிற்று வலி வந்து ஒரு நாலு நாள் ஆஸ்பத்திரியிலனா இருப்பா, சாவு வயிறு வெடிச்சு சாவாளா? ஒண்ணும் கிடையாது. அப்ப விபச்சாரிகள் எல்லாம் தப்பிக்கக்கூடிய ஒரு அழகான வாய்ப்பை பைபிள் வழங்கக்கூடியதை பார்க்கிறோம். ஆனா இஸ்லாத்துல என்ன, ஒரு குற்றச்சாட்டை நீ வைக்கிறதா இருந்தால் நான்கு சாட்சியம் இல்லாம நீ வைக்காத. அப்படி நீ வச்சனா உனக்கு எண்பது கசையடி கொடுக்கப்படும். இது வந்து மனைவி அல்லாத மற்றவர்கள் மேல இந்த குற்றச்சாட்டை வச்சா, மனைவி மேல இந்த குற்றச்சாட்டை வச்சா என்ன, அதையும் இஸ்லாம் பிரிக்கின்றது. ஏன்னா ரோட்ல போற ஒரு பொம்பளையை பார்த்து ஒருத்தன் குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து தேவையில்லாத வேலை அவனுக்கு. இந்த பொம்பளை வந்து உபச்சாரம் பண்ணிட்டான்னு இவனுக்கு தேவையா? இவன் எதுக்கு அதுல ஈடுபடுறான்? அப்ப இது வந்து இவனுக்கு தேவையில்லாத வேலை. அதே நேரத்துல மனைவி மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சான்னா அவன் வாழணுமே மனைவியோட. அப்ப இதுக்கு என்ன தீர்வு என்பதை பொறுத்த வரைக்கும் மனைவி மேல இந்த ஒரு குற்றச்சாட்டை ஒருவன் வைப்பானேயானால் அவன் வந்து நான்கு முறை அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்ய வேண்டும். ஐந்தாவது முறை நான் சொல்றதுல நான் பொய்யனா இருந்தால் அல்லாஹ்வுடைய லானத்து எனக்கு ஏற்படட்டும் என்று அவன் பிரார்த்திக்கட்டும். அல்லாஹ் இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல இதை தெளிவுபடுத்துகின்றான். அதே நேரத்துல அந்த மனைவியானவள் அதை மறுப்பாளேயானால் அவன் நாலு தடவை மறுத்து சத்தியம் பண்ணணும். அஞ்சாவது தடவை நான் பொய்யனாக இருந்தால் என் மேல் அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படட்டும்னு சொல்லட்டும். இப்படி அவர்கள் சொன்னார்களே ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பிரிந்து விடுவார்கள், ரெண்டு பேருக்கும் தலாக் ஆயிரும்.
எப்படிப்பட்ட அழகான சட்டம் பாத்தீங்களா? இது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பா, அல்லது அந்த தீ குளிக்க சொல்றதோ அல்லது இந்த பரிசுத்த ஜலம் இருக்கே அதை குடிக்க சொல்றதோ வந்து பாதுகாப்பா? ஆய்வு பண்ணணுமா இல்லையா? அப்ப இஸ்லாம் பெண்களை எந்த மாதிரி பாதுகாக்கின்றது என்பதற்கு இது ஒரு அழகான அற்புதமான ஒரு சட்டமாக இருக்கிறத பாக்குறோம். அதே நேரத்துல பைபிள்ல கன்னி பரிசோதனை செய்யறது எப்படின்றதை எழுதி வைத்திருக்கின்றாரு. இவ கன்னியா இல்லையான்றதை வந்து அது உபாகமம் என்ற அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல வர்றதை பாக்குறோம். புருஷன்காரன் வந்து இவன் கன்னி இல்லை அப்படின்னு சொல்லி அவன் வந்து குற்றச்சாட்டு வச்சா தாயும் தந்தையும் அதுக்குண்டான ஆதாரத்தை கொண்டு போய் மூப்பனார்ட்ட சமைக்க சமர்ப்பிக்கணும், துணி எடுத்துட்டு போகணும் எழுதி வைத்திருக்கின்றாரு. அந்த துணியில அதற்குண்டான ஆதாரம் இல்லாட்டி அவளை கல்லால் எறிஞ்சே கொல்லணும் அப்படின்னா பல பெண்கள் வந்து கொல்லப்பட வேண்டியவர்களாக மாறி விடுவார்கள். இப்ப இப்படிப்பட்ட கேடுகட்ட சட்டங்களை எல்லாம் விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து அற்புதமான சட்டங்கள் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இது வந்து இவர்கள் கன்னி பரிசோதனை என்ற பேர்ல கண்ணியத்தை குலைக்கக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்கின்றோம். இஸ்லாம் தான் பெண்களுக்கு இத்தகைய கண்ணியங்களை வழங்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது என்பதை இங்கே கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்ப பாருங்க, இந்த ஆபாசத்தை எந்த அளவிற்கு ஒரு மோசமான வாசகங்கள் அடங்கியதாக, வசனங்கள் அடங்கியதாக இந்த பைபிள் இருக்கின்றது என்பதை இப்ப பாருங்க.
உன்னத பாட்டுல ஐந்தாவது அதிகாரம் வசனம் ஒன்றிலிருந்து படிக்கிறேன். என் தோட்டத்திற்கு நான் வந்துள்ளேன், என் தங்காய். புருஷன் பொண்டாட்டின்னாரு, தங்கச்சி தான் புருஷன் பொண்டாட்டின்னு நினைப்பாங்க போல இருக்கு. என் தங்காய் மணமகளே, என் வெள்ளை போளத்தையும் நறுமண பொருளையும் சேகரிக்கிறேன், என் தேனையும் தேனடைகளையும் உண்கின்றேன், என் திராட்சை ரசத்தையும் பாலையும் பருகுகின்றேன். தோழர்களே உண்ணுங்கள், அன்பர்களே போதையேற பருகுங்கள். இது வந்து நான் பைபிள் வாசிக்கிறேன், மஞ்சள் பத்திரிகை சொன்னார்ல போன வாட்டி சினிமா பாடலை வாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒத்துக்கிட்டார், சினிமா பாட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. பைபிள் இறைவேதம் இல்லைன்ட்டு முதல் அமர்வுல அவங்க என்ன செஞ்சாங்க, அதை வந்து நிரூபிச்சுட்டாங்க. மறுபடியும் படிக்கிறேன் கேளுங்க. நான் உறங்கினேன், என் நெஞ்சமோ விழித்திருந்தது. இதோ என் காதலர் கதவை தட்டுகின்றார். கதவை திற என் தங்காய். அண்ணங்காரன் வந்திருக்கிறான் திறக்கிறதுக்கு, தங்கச்சி கூப்பிடுறான். என் அன்பே, வெண்புறாவே, நிறைய அழகே. இதெல்லாமே பைபிள் வாசனை, எதுவுமே நான் சொந்த கருத்து எதுவுமே திணிக்கல, பைபிள் கையில வச்சிருக்கேன். என் தலை பனியால் நனைந்துள்ளது, என் தலைமயிர் சுருள் இரவு தூறலால் ஈரமானது. என் ஆடையை களைந்து விட்டேன், மீண்டும் அதனை நான் உடுத்த வேண்டுமோ? என் கால்களை கழுவி உள்ளேன், மீண்டும் அவற்றை அழுக்குப்படுத்தவோ? என் காதலர் துளை வழியாக கையை விட்டார். கதவுன்ட்டு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க, ஆங்கிலத்துல கதவு இல்ல, அப்படியே நேரடியா கையை விட்டார்னு வருது. என் நெஞ்சமோ அவருக்காக துள்ளிற்று. எழுந்தேன் காதலருக்கு கதவு திறக்க. என் கையில் வெள்ளை போலம் வடிந்தது, என் விரல்களில் வெள்ளை போலம் சிந்திற்று, தாழ்பால் பிடிகளில் சிதறிற்று. இதை விட ஒரு கேவலமான ஒரு அசிங்கமான ஒரு ஒரு ஆபாச வர்ணனை உலக வரலாறுல எந்த புத்தகத்திலும் இருக்காது. அப்படி இருந்தது என்று சொன்னால் அது மஞ்சள் பத்திரிகை என்று தான் சொல்வார்கள்.
முதலாம் சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரத்துல இருபதுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் உள்ள விஷயங்களை நான் இப்ப வாசிக்கிறேன். அதாவது சவுல் என்ற ஒரு மன்னன் தாவீது என்பவருக்கு தன்னுடைய மகளை கல்யாணம் முடிச்சு கொடுத்து அதன் மூலமா கல்யாணம் பண்ணி தர்றேன்னு சொல்லி அவனை கொல்லணும்னு ஐடியா பண்றாரு. அந்த விஷயத்தை, அந்த வரலாற்றை வந்து கடவுளுடைய அந்த வேதம் வந்து பயங்கரமா விவரிக்கிறாங்க. எப்படி விவரிக்கிறாங்க? சவுல் வந்து அந்த தாவீதுட்ட, நீ வந்து என்னுடைய மகளை நான் உனக்கு கட்டி வைக்கிறேன், நீ எனக்கு பரிசம் சில விஷயம் எனக்கு கொடுத்தீன்னா நான் வந்து என் மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். அதாவது தாவீதை கொல்ல வேண்டும் என்பதுதான் சவுலுடைய திட்டமா. அந்த திட்டத்தை அவர் நிறைவேற்றுவதற்காக ஒரு ஐடியா போடுறாரு. தன்னுடைய மகளை பணைய வச்சாவது இவனை கவுத்தணும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுதுங்க. அதுல வந்து தன்னுடைய மகள் வந்து தாவீதை விரும்புறா என்ற அந்த காதல் காதலிக்கிறான்ற அந்த விஷயம் தெரிஞ்சவனையும் சவுல் ரொம்ப மகிழ்ச்சி விட்டுறாராம். அதுல வருது, தன்னுடைய மகள் ஒருத்தவனை லவ் பண்றான் அப்படின்னு தெரிஞ்சா எந்த அப்பனாவது ஆ சூப்பர் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி விடுவானா? அப்பாவானே சந்தேகமா இருக்கு. அப்படின்னும் பொழுது என்ன பரிசம் கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தா, பெலிஸ்தியர்கள் என்று தன்னுடைய எதிரிகள், அந்த எதிரிகளுடைய நூறு பேருடைய நுனித்தோல் நீ கொண்டு வர வேண்டும். பயங்கரமான வேண்டுதலா இருக்கு. நுனித்தோல்னா விளக்கம் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸ்லைட பார்த்தா தெரியும், படம் போடல, வார்த்தையில் தான் போட்டிருக்கிறோம், பயந்துட வேணாம். அப்ப வந்து நூறு பேருடைய நுனித்தோலை இவர் கேட்கிறாரு. இது ஒரு இதை வச்சு வாசிச்சுக்கிட்டு கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நூறு பேருடைய நுனித்தோலை கேட்டார் தாவீது இடத்தில் சவுல் அப்படின்னு வாசிச்சா இது கர்த்தருடைய வேதமாங்க? உங்களுடைய மனசாட்சியை தொட்டு யோசிச்சு பாருங்க, இது எப்படி சகோதரர்களே இறைவனுடைய வேதமா இருக்கும்? இது அவர் எள்ளுனா என்னையா இருக்கிறாரு தாவீது, கட்டிட்டு வானா வெட்டிட்டே வந்துருவான் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி நீ நூறு கேக்குறியா, நான் இருநூறு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி இருநூறு பேருடைய நுனித்தோலை வரக்கூடிய இருபத்தி ஏழாவது வசனம், திருமண நாள் நெருங்கும் முன் தாவீது தம் ஆள்களுடன் சென்று பெலிஸ்தியரில் இருநூறு பேரை கொன்றார். பின்னர் தாவீது அவர்களின் நுனித்தோள்களை கொண்டு வந்து அரசனின் மருமகனாய் ஆகும் பொருட்டு அவற்றை அவரிடம் சரியாக எண்ணி வைத்தார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு இருநூறு வரைக்கும் இடையில ஏதாவது நம்பர் நம்பர் விட்டாம கரெக்டா என்னாரியா அப்படின்னா இது இறைவனுடைய வேதம் நினைக்கிறீங்களா நீங்க? உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள் இறைவனுடைய வேதத்துல இருக்குமா? இது இறைவனுடைய வார்த்தையா இருக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல ஒருத்தவனுடைய மகள், அந்த மகளை வந்து கல்யாணம் பண்ண முடியல, கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல, அவ கன்னியாவே இருக்கிறா. ஐடியா கொடுக்கிறாருங்க. என்ன ஐடியா தெரியுமா? நீயே கல்யாணம் பண்ணிக்கோ.
பெத்த மகளுங்க, பெத்த மகளை அப்பங்காரனை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, இதை விட காமம், இதை விட வக்கிரம் வேற என்ன இருக்க முடியும்? சொல்லி பாருங்க, சொல்லி வாச்சு பாருங்க. முப்பத்தி ஆறாம் வசனம் ஏழு முப்பத்தி ஆறு ஒண்ணு கொரிந்தியர்ல, தமிழ்ல படிச்சா புரியாது உங்களுக்கு, இங்கிலீஷ்ல லெட்டம் மேரி கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. அது பாவம் அல்ல, மனசுலாம் உறுத்த தேவையில்லை, நீ என்ஜாய் பண்ணுப்பா. முன்னாடி உள்ள தீர்க்கதரிசிகள் பண்ண வேலையை நீ செய்யற, இது தப்பா? நம்ம தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்காருன்னா இது என்ன இறைவேதமா? இறைவாக்கினர் பிறந்த மேனியில் நடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து போட்டு தீர்க்கதரிசி நடந்தாருன்னு ஒரு விஷயம் வருது. அதான் என்னன்னா, ஏசாயா இருபதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல அவங்களுக்கு அரிசிய அசீரிய மன்னன் எகிப்தியரை சிறைபிடித்து எத்தியோப்பியரை நாடு கடத்தி அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையை பற்றி சொல்லும் பொழுது, அவங்க வந்து ஆடைகள் இல்லாம வெறுங்காலோடு இருப்பிடம் மூடப்படாமல், அதாவது பெட்டெக்ஸ் தெரியாம தெரியுற மாதிரி இழுத்துட்டு வரணும், அதுதான் அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை, அதனால இப்படி அம்மனமா இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து கட்டளையிட்டாராம். அவ்வாறு கட்டளையிடுவதற்காக ஏசாயாவை வந்து மூணு வருஷம் அம்மனமா இருக்க சொன்னாராம். எப்படின்னு பாருங்க, இது எப்படிங்க இறைவனுடைய வேதமா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. யாக்கோபுன்றவருடைய இவர் வந்து மல்யுத்தம் நடத்தினாராம், ரெஸ்லின் போட்டிருக்கிறாரு கர்த்தர். ரெஸ்லின் போட்டு நைட் எல்லாம் ஒரே சண்டை யாக்கோபோட. யாக்கோபு வந்து அப்படின்னு கர்த்தர் சொல்றதா சொல்றாங்க. யாக்கோபோட சண்டை போட்டு செய்யக்கூடாத செஞ்சிருக்கிறாரு. அதுதான் மேட்ரு. எங்க கைய விட்டாராம்? ரெண்டு தொடைக்கு நடுவுல கைய விட்டாரு, தொடை சந்துக்குள்ள கைய விட்டாரு. அவர் கைய விட்டது நிமித்தமாக அவன் நொண்டி நொண்டி நடந்தான். என்ன நடந்திருக்கு பாருங்க, நடக்க கூடாது நடந்திருக்கு, அதனாலதான் அவர் நொண்டி நடந்திருக்கிறாரு. அப்போ வந்து இதனாலதான் இஸ்ரவேலர்கள் தொடச்சந்து உள்ள உள்ள மேட்டரை சாப்பிடுறது இல்ல. அது வேற வரலாற்று குறிப்பு வேற. இது எப்படிங்க கடவுளுடைய வேதமா இருக்க முடியும்?
இந்த விபச்சாரிக்கு கர்த்தர் கொடுக்கிற தண்டனையை பாருங்க. இதோ நீ இன்பம் அனுபவித்த உன் காதலர் அனைவரையும், நீ விரும்பியவர்கள் வெறுத்தவர்கள் எல்லோரையும் ஒன்று கூட்டுவோம். அவர்கள் எல்லோரையும் நாற்றிசையில் இருந்து கூட்டி சேர்த்து உன்னிடம் கொண்டு வந்து அவர்களுக்கு உன் வெட்கத்தை காட்டுவோம். அவர்கள் யாவரும் உன் நிர்வாணத்தை காண்பார்கள். எல்லா பேர் முன்னாடி உன்னை அம்மனமா நிறுத்துவேன். இதுதான் இந்த விபச்சாரிக்கு கர்த்தர் கொடுக்கிற தண்டனை. நான் கேட்கறது என்ன, அதுதான் ஊர்ல உள்ள எல்லா பேரும் பார்த்துட்டானே, பார்க்காத ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, நீனு வந்து பாரு என்று கர்த்தர் சொல்கிறார். இதெல்லாம் ஒரு தண்டனையா? இது இறைவனுடைய வேதமாக இருக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. பைபிள்ல பல விஷயத்தை நீங்க நீக்குனீங்கல்ல, இந்த அசிங்கத்தை நீக்கி இருந்தீங்கன்னு சொன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
பார்த்தீர்களே ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு தாயும் மகன் ஒன்னா உட்கார்ந்து பார்க்க முடியுமா சகோதரர்களே? இந்த நிகழ்ச்சியை கூட பதினோரு மணிக்கு மேல ஒளிபரப்ப நிலைமைக்கு தான் நம்மளை ஆளாக்கின்றார்கள். இதெல்லாம் வந்து இப்ப மற்ற நேரங்களில் போட்டா ரொம்ப படுமோசமாக இருக்கும். அப்போ வந்து இது போன்று அடல்ட்ஸ் மேட்டராக இருக்கக்கூடிய வாசிப்பதற்கே ஒரு தகப்பனும் மகளும் ஒன்றாக உட்கார்ந்து வாசிக்க முடியுமா? இது போன்ற வசனங்களை வாசிச்சுதானே பாதிரியார்கள் வந்து தங்களுடைய அந்த காம வலைகள்ல பெண்களை விழ வைக்கின்றார்கள். இரவு சிறப்பு ஜெபம் என்ற பெயரில் அழைக்க வேண்டியது. நம்ம வந்து இப்பொழுது வேதத்தை வாசிப்போம் சகோதரியே என்று சொல்லி சகோதரியை தனியாக கூப்பிட வேண்டியது. அவர்களுடைய பார்வையில் சகோதரி தானே, எல்லாமே சகோதரிட்ட தானே எல்லாம் செய்ததாக உன்னத பாட்டில் வருகின்றது. அவங்களும் சகோதரியை என்று அழைத்து உட்கார வைத்துக் கொண்டு நம்ம ஆரம்பிப்போமா இப்பொழுது உன்னத பாட்டை என்று சொல்லி உன்னத பாட்டை எடுத்து வாசிக்க வேண்டியது, பாலியல் சீண்டல்களை செய்ய வேண்டியது. பாதிரியார்களால், கிறிஸ்தவ போதகர்களால் பாலியல் சீண்டல்களுக்கு ஆளாக்கப்பட்ட கிறிஸ்தவ சகோதரிகள் என்ன சொன்னார்கள், என்ன குற்றச்சாட்டை எழுப்பினார்கள்? இந்த கிறிஸ்தவ போதகர் என்னை எப்படி பாலியல் சீண்டல் செய்தார் தெரியுமா? இந்த மாதிரி வந்து பைபிளை படிக்க கூப்பிட்டாரு. நான் பைபிள் தானே அப்படின்னு போய் உட்கார்ந்தேன். பைபிள் தானே என்று உட்கார்ந்தால் அதுல இருக்கின்றது இப்படி மோசமான ஆபாச வசனங்களை எல்லாம் வாசித்து என்னை வந்து சின்ன பின்னமாக்கி விட்டார் என்று கிறிஸ்தவ சகோதரிகள் வாக்குமூலம் கொடுத்தார்களா இல்லையா? இதை இவர்களால் மறுக்க முடியுமா? அப்ப நாம இப்படிப்பட்ட அசிங்கங்கள் குறித்து கேள்வி கேட்டோமே, இதை இவர்கள் விளக்கம் கொடுத்தார்களா? இதற்கு இவர்கள் உண்மையாளர்களாக இருந்தா இப்போ உட்கார்ந்துகிட்டு quran ல அப்படி இருக்கின்றது, hadees ல இப்படி இருக்கின்றது என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்களே, இவர்கள் தங்களுடைய வாதத்தில் உண்மையாளர்களாக இருந்தால் உண்மையிலே தங்களுடைய இந்த வேதகாம புத்தகம் வந்து உண்மையானதுதான், வேதம் தான் என்று இவர்கள் சொல்வார்களானால் இவர்களுக்கு பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம். இத்தகைய ஆபாசங்களுக்கும் அசிங்கங்களுக்கும் இவர்கள் முதல்ல பதில் சொல்லட்டும். ஆபாசங்களுடைய பட்டியல் தொடரும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வாரம் திங்கட்கிழமை இரவு பதினோரு மணிக்கு காத்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.